பின்ன எப்படி ஆசீர்வாதம் ஓடி வரும்? நாம தான் ஆசீர்வாதம் ஆசீர்வாதம்னு அவங்கள அவங்கள இவங்களை இவங்களை தேடி தேடி ஓஞ்சு கடைசியில் ஒண்ணும் இல்லாம கடைசியில கல்லை கும்பிடுறதுக்கும் மண்ணை கும்பிடுறதுக்கும் கட்டையை கும்பிடுறதுக்கும் பார்க்கிற பொருளை கும்பிடுறதுக்கும் என்ன செய்வோம்? நம்முடைய தலைமுறையை பிசாசுக்கு வித்துருவோம். நம்முடைய தலைமுறையை என்ன பண்ணிடுவோம்? உங்களை உங்களை நிறைய பேருடைய பிள்ளைகள் இல்ல, அவங்க எங்க இருக்கிறாங்க? அவங்க வேற இடத்துல இருக்காங்க. அவங்க பிசாசு கிட்ட ஐக்கியமா இருக்கிறாங்க. இதை நான் சொல்லல, பவுல் அப்போஸ்தலர் சொல்கிறார். அப்போஸ்தலர் விளக்கத்தை குறித்து வாசிப்போம். ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல, இதே கொரிந்து புஸ்தகத்துல பத்தாம் அதிகாரத்துல பதினாறாம் வசனத்துக்குள்ள நீங்க கடந்து செல்லும் பொழுது நீங்க நல்லா பாருங்க, கண்ணை திறந்து பாருங்க, ஆவிக்குரிய கண்ணை பாருங்க என்று சொல்லி அவர் என்ன செய்கிறார்? காண்பிக்கிறார். வாசிக்கலாமா? பதினாறுல இருந்து தொடர்ந்து வாசிக்க போறோம். ஒன்று கொரிந்தியர் பத்து பதினாறு. நாம் ஆசீர்வதிக்கிற, உங்களை ஆசீர்வதிக்கிற பாத்திரம்னு போடல, நாம் ஆசீர்வதிக்கிற பாத்திரம் என்று எழுதப்பட்டிருக்கு. எப்படி எப்படி எப்படி? உங்களை தேவன் ஆசீர்வதிக்கிற பாத்திரம் எழுதல, நாம் ஆசீர்வதிக்கிற பாத்திரம். அந்த ஆசீர்வாதத்தின் பாத்திரம், அந்த ஆசீர்வாதத்தின் பாத்திரம் என்ன தெரியாது. ஆனால் திருவிருந்து நடக்குது, வார வாரம் நடக்குது, மாசம் மாசம் நடக்குது, மூணு மாசத்துக்கு ஒருத்தர் நடக்குது, இப்படி பல இடங்கள்ல பல விதமா நடக்குது, நம்ம சபையில நடக்குது. அப்ப இன்னைக்கு அந்த திருவிருந்திற்குரிய மேன்மை புரிஞ்சா மட்டும்தான் நாம நமக்கு பின்னாடி ஆசீர்வாதத்தை என்ன செய்வோம், ஓட வைக்க முடியும். நமக்கு பின்னாடி ஆசீர்வாதம் ஓடினா தான் அது மத்தவங்களை போய் சேரும். மத்தவங்களுக்கு சேர்ந்தா தான் அவங்க நம்மளோடு கூட ஐக்கியப்படுவாங்க. சொல்ல மாட்டீங்க? சொல்ல மாட்டீங்க? இல்லனா இந்த சபை நாளுக்கு நாள் ஒண்ணுமே இல்லாம போய் கடைசியில ஒத்த குரங்கா நாங்க மட்டும் உட்கார்ந்து இருந்து யாருமே இல்லாம இயேசு நல்லவர் இயேசு வல்லவர் நாங்க பாடிக்கிட்டு இருப்போம். நீங்க யாரும் இருக்க முடியாது, உங்கள் சந்ததிகள் இருக்காது, உங்களுக்கு பின்னாடி யாருமே என்ன செய்ய மாட்டாங்க, இருக்க மாட்டாங்க. அப்படி பரிதபிக்கக்கூடிய நிலைமைக்கு நீங்க உங்களையும் உங்கள் சந்ததிகளை என்ன செய்யாதீங்க, பிசாசுக்கு என்ன செய்யாதீங்க, விட்டு போட்டுறாதீங்க. நீங்க யார்? கிறிஸ்துவின் சரீரமாக இருக்கிறீர்கள். கிறிஸ்து உங்களுக்கு எப்படி இருக்காரு? தலையா இருக்கிறார். நீங்க எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நான் கையா இருக்கிறேன், நீங்க இந்த கை தாங்கி பிடிக்கிற உடம்பா இருக்கிறீங்க, மற்றவங்க உடம்புக்குள்ள இயங்குற கிட்னியா இருக்கிறீங்க, இதயமா இருக்கிறீங்க, லிவரா இருக்கிறீங்க, சதையா இருக்கிறீங்க, நரம்பா இருக்கிறீங்க, ரத்த ஓட்டமா இருக்கிறீங்க. இப்படி எல்லாருமே ஒவ்வொரு உறுப்புகளாக தேவன் இந்த கூட்டம் என்கிற இந்த கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையில நம்மளை இணைச்சு வச்சிருக்கிறார். நல்லா சொல்ல மாட்டீங்க? சொல்ல மாட்டீங்க? இப்ப அதே விஷயத்தை கொரிந்து சபைக்கு சொல்லும் பொழுது நாம் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தின் பாத்திரம் என்று சொல்கிறார். அந்த பாத்திரம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்டிருக்கிற நம்முடைய சரீரத்தை சொல்லுகிறார். அல்ல வச்சுங்களேன், கிறிஸ்துவின் சரீரத்தை அவர் சொல்லுகிறார். அல்ல வச்சுங்களேன், கிறிஸ்துவின் சரீரத்துல நாம எல்லாரும் பங்கு உள்ளவராக இருக்கிறதுனால இந்த சரீரத்துக்குள்ள ஓடிக்கொண்டிருக்கிற ரத்தம் கிறிஸ்துவின் ரத்தமாய் இருக்கிறதுனால இந்த முழு உடம்பும் எதோடு கூட ஐக்கியப்பட்டிருக்கிறது? கிறிஸ்துவின் ரத்தத்தோடு கூட ஐக்கியப்பட்டிருக்கிறது. அல்ல வச்சுங்களேன், அப்ப கிறிஸ்துவின் ரத்தத்தோடு கூட நாம நாம கிறிஸ்துவுக்கு சரீரமாய் இருக்கிறதுனால நாம் ஐக்கியப்பட்டிருக்கிறபடினாலே நாம் எப்படி இருக்கிறோம்? ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்ல வச்சுங்களேன், அல்ல வச்சுங்களேன். அதே மாதிரி நாம பிக்கிற அப்பம் கிறிஸ்துவினுடைய சரீரத்தின் ஐக்கியமாய் இருக்கிறது. நாம் எப்படி இருக்கிறோம்? கிறிஸ்துவினுடைய சரீரமாய் இருக்கிறோம் என்கிறதா செய்தி. அல்ல வச்சுங்களேன், கிறிஸ்துவின் சரீரமாய் இருக்கிறோம் என்ற செய்தி. இப்ப பழைய ஏற்பாட்டுல கர்த்தர் நல்லவர் என்பதை, கர்த்தர் நல்லவர் என்பதை, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் என்கிற வார்த்தை பிற்பாடு புதிய தரிசனத்துல நீங்க எல்லா வார்த்தைகளையும் தரிசனங்களையும் கலக்கி போட்டு நீங்க ஞானப்பால நீங்க குடிச்சீங்கன்னா உங்களை நல்லவங்கன்னு நாலு பேர் ருசிக்கணும், உங்களை நல்லவங்கன்னு நாலு பேர் ருசிக்கணும். அதற்காகத்தான் தேவன் தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்திருக்கிறார். அல்ல வச்சுங்களேன், அதற்காகத்தான் தேவன் நம்முடைய சரீரத்தை அவர் என்ன செய்வார்? நொறுக்கப்படுவதற்கு என்ன செஞ்சிருக்கிறார்? விட்டு கொடுத்திருக்கிறார். அதற்காகத்தான் முள்முடி சூட்டப்பட்டது. அதற்காகத்தான் அவர் தாடி மயிர் பிக்கப்பட்டது, காரி துப்பினார்கள், கேவலப்படுத்தப்பட்டார். சிலுவையிலே அவர் ஏழை கோலமாக தொங்கிக் கொண்டிருந்தார். எதுக்கு? நாமள நல்லவன்னு நாலு பேரு சொல்லணும். நாமள நாலு பேர் என்ன நல்லவங்கன்னு சொல்லணும். அதற்கு தான் தேவன் என்ன செஞ்சிருக்கிறாரு, இந்த ஐக்கியத்தை ஏற்படுத்தி இருக்கிறார். அல்லேலூயா வச்சுங்களேன், அல்லேலூயா வச்சுங்களேன். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். நம்மள நாலு பேர் நல்லவங்க ருசித்து பார்க்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா வச்சுங்களேன். அதே மாதிரி நானே ஜீவ, நானே ஜீவ அப்பம் என்கிற வார்த்தை இப்பொழுது நம்மள ஜீவ அப்பமாக கர்த்தர் வைத்திருக்கிறார். அல்லேலூயா வச்சுங்களேன். அதை விட்டுட்டு திருவிருந்துல வந்து நீங்க திங்கிற அந்த அப்பம் மேன்மையானதல்ல. அது நீங்க கடையில இருந்து வாங்கிட்டு வரீங்க. அந்த திருவிருந்துடைய ரத்தம் வந்து நீங்க அதை செய்றீங்க, இல்ல கடையில வாங்கிட்டு வரீங்க, அது மேன்மை அல்ல. அந்த சபையில, கொரிந்து சபையில இந்த வேசித்தனங்களும் விபச்சாரங்களும் சண்டைகளும் போட்டியும் பொறாமையும் இருந்துகிட்டு அவங்க திருவிருந்த மேன்மை, ஐயோ அம்மா இயேசுவே ஸ்தோத்திரம் ஐயா அப்படின்னு எல்லாரும் முன்னாடி ஏமாத்திக்கிட்டு அதை அனு என்ன செஞ்சுட்டாங்க, அனுசரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு பாரம்பரியமா செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. நீ திங்கிற அப்பமும் மேன்மையானதல்ல, நீ குடிக்கிற ரசமும் மேன்மையல்ல, நீ ஐக்கியப்பட்டிருக்கிற ஐக்கியமே மேன்மையானது என்று இந்த பவுல் அப்போஸ்தலர் இந்த வார்த்தையின் மூலமாக நம்மிடத்தில் பேசுகின்றார். அல்லேலூயா வச்சுங்களேன். உனக்குள்ள என்னைக்கு சண்டை மாறும், உனக்குள்ள என்னைக்கு கலகம் மாறும், உனக்குள்ள ஏமாத்துற குணம் எப்ப மாறும், அப்பொழுது உனக்குள்ள ஐக்கியம் பலப்பட்டிருக்கிறதை மற்றவர்கள் காண்பார்கள். அல்லேலூயா வச்சுங்களேன். நீ சுவிசேஷமே சொல்ல வேண்டாம், நீ போய் நின்னாலே போதும். நீ சுவிசேஷமே சொல்ல வேண்டாம், நீ நின்னா போதும். நாம சுவிசேஷம் சொல்ல போறதும் கிடையாது, நம்ம நிக்கிறதும் கிடையாது. வேற எங்கிட்டு கூடி கர்த்தர் நாம மகிமைப்படும். கர்த்தர் நாம மகிமைப்படுவதற்கு நாம எதுவுமே செய்ய மாட்டோம், நாம கீழ்ப்படிய மாட்டோம் என்கிறத தேவன் அறிஞ்சுக்கிட்டு தான் அவர் சொன்னார், நான் உன்னில் மகிமைப்படுவேன், நான் உன்னில், நான் உன்னில். கர்த்தர் மகிமைப்படுத்துங்க, மகிமைப்படுத்துங்க. நாங்க கூப்பாடு போட்டு உங்களை கூவுறோம். எல்லா சபையும் எல்லா பாசம் கூவுறாங்க. கர்த்தர் மகிமைப்படுத்த முடியாது, அவரே அவரை மகிமைப்படுத்த முடியும். அல்லேலூயா வச்சுங்களேன். அவரே அவரை மகிமைப்படுத்த முடியும். அதை அவர் செய்து விட்டார். நாம் தான் இன்னும் நமக்கு நம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற காரியத்தை செய்யவே இல்லை. ஹல்லேலூயா. பிற்பாடு சொன்னார், நான் உன் பேரை பெருமைப்படுத்துவேன். என் நாமத்தை நான் மகிமைப்படுத்த என்னால முடியும், உன் பேரை உன்னால மகிமைப்படுத்த முடியுமா? அதுவும் முடியாது. அதையும் நானே ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் நம்முடைய பேரை பெருமைப்படுத்துகிறார். அல்லேலூயா வச்சுங்களேன். நான் உன்னை கீர்த்தி புகழ்ச்சியுமாக வைப்பேன். நீ உன்னால செய்ய முடியாது, உன்னால செய்ய முடியாதுன்னு எனக்கு நல்லா தெரியும். அதனாலதான் நான் உன்னை கீர்த்தி புகழ்ச்சியுமாக வைக்கிறேன். உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன், உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன். அதையும் அவரே செஞ்சிட்டார். அல்லேலூயா வச்சுங்களேன், அல்லேலூயா வச்சுங்களேன், அல்லேலூயா வச்சுங்களேன். இப்ப என்னை சிறந்திருக்கும்படி செய்திருக்கின்றார், என்னை சிறந்திருக்கும்படி செய்திருக்கிறார், என்னை கீர்த்தி புகழ்ச்சியுமாக வைத்திருக்கிறார், என் பெயரை பெருமைப்படுத்தியிருக்கிறார். ஆனா அதனால சபைக்கோ சங்கத்துக்கோ கர்த்தருக்கோ ஊழியத்துக்கோ எந்த லாபம் இருக்குதான்னு இப்ப நாம நம்மளை அப்படியே ஒரு விஷயம் நாம நிதானிச்சு பார்த்தா உங்களுக்கே புரிய வரும், நம்மளால எதுவுமே நடக்கல அப்படின்னு தெரியும். நம்மளால நடத்துவதற்கு நாம் இப்போதும் ஒரு நிதானத்துக்குள்ள வந்து நாம ஒரு முடிவை நாம எடுக்கணும். ஒரு அல்லேலூயா வச்சுங்களேன், ஒரு அல்லேலூயா வச்சுங்களேன். அப்ப மாம்சத்தின்படி இஸ்ரவேலை பாருங்க. இங்க போய் வாட்ச் பண்ணி பதினெட்டாம் வசனத்தை பாருங்க. மாம்சத்தின்படி இஸ்ரவேலை பாருங்க. ஏ கொரிந்து சபையே, மாம்சத்துல இங்க இருக்கிற இஸ்ரவேலை பாருங்க. சபைக்குள்ள யார் இருக்கிறா? சபைக்குள்ள லேவியன் இருக்கிறான், சபைக்குள்ள ஆசாரியன் இருக்கிறான், சபைக்குள்ள திக்கற்றவர்கள் இருக்கிறார்கள், சபைக்குள்ள விதவைகள் இருக்கிறார்கள், சபைக்குள்ள அனாதைகள் இருக்கிறார்கள். இப்படி எல்லாராலும் கைவிடப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். விபச்சாரத்தின் மூலமாக பிறந்திருக்கின்ற குழந்தைகள் இங்க இருக்கிறது. அவங்க அவங்க அப்பா அம்மாவால கைவிடப்பட்டு எங்க இருக்கிறாங்க? சபைக்குள்ளதான் இருக்கிறாங்க. மாம்சத்தின்படி எல்லாரையும் இங்க நீங்க பாருங்க, அவங்களுடைய ஐக்கியம் எப்படி இருக்கிறது பாருங்க.